26 ஆண்டுகளுக்கு முன் துவங்கப்பட்டு பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்து வரும் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பினர் நவம்பர் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ரவுண்ட் டேபிள் வாரமாக கடைபிடித்து பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. நாடு முழுவதும் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகின்ற ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பை நவம்பர் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ரவுண்ட் டேபிள் வாரமாக கடைபிடித்து வருகின்றது. இதனை கொண்டாடும் வகையில் கோவையில் சமூக பணிகளை முன்னெடுத்து நடத்தி வருகின்றது. கடந்த 26 ஆண்டுகளுக்கு முன் துவங்கப்பட்ட இந்த இயக்கம் இந்தியா முழுவதும் உள்ள 3782 பள்ளிகளில் 485 கோடி மதிப்பீட்டில் 9272 வகுப்பறைகளை கட்டியுள்ளது. இதன் மூலமாக கோடிக்கணக்கிலான மாணவ மாணவியர்கள் பயனடைந்துள்ளனர். கோவையில் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பின் சார்பில் கடந்த 1997ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கோவை வடகோவை பகுதியில் மணிக்கூண்டு அமைக்கப்பட்டது. கோவை மாநகர் வட்ட மேசைகளால் பல நவீன மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட அம்சங்களுடன் இந்த மணிக்கூண்டு மீண்டும் 2019இல் புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்டது. தற்போது ரவுண்ட் டேபிள் வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றதை தொடர்ந்து வடகோவையில் உள்ள கடிகார கோபுர வளாகத்தில் கடிகார கோபுர தினவிழா அனுசரிக்கப்பட்டது. இதில் மணிக்கூண்டின் செயல்பாடுகள் குறித்து ரவுண்ட் டேபிள் இந்தியா நிர்வாகிகள் அதனை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கோவை மாநகராட்சியின் மேயர் ரெங்கநாயகி ராமச்சந்திரன் குத்துவிளக்கேற்றி வைத்து ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பினரின் செயல்பாடுகளுக்கு வாழ்த்துக்கள் கூறினார். இதனைத் தொடர்ந்து ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பின் ஏரியா தலைவர் ராகுலன் சேகர், ஏரியா சேர்பர்சன் ஐஸ்வர்யா குப்தா, சிட்டி சேர்மன்கள் அருண், சுபாஷ், நவீன், ராகவ், லட்சுமிகாந்த் ஆகியோர் கூறுகையில், ரவுண்ட் டேபிள் இந்தியா வாரத்தின் ஒரு பகுதியாக இந்த வாரம் முழுவதும் பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்து வருகின்றதாகவும், மாநகர் பகுதிகளில் மரக்கன்றுகள் நடுவது, மாணவ மாணவர்களுக்கான அறிவியல் கண்காட்சிகளை பள்ளியில் நடத்துவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சுமார் 250 செயற்கை கால்கள் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருகின்றதாக கூறினார். மேலும் ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா என்பது 18 வயது முதல் 40 வயது வரையிலான இளைஞர்களின் தனித்துவமான சங்கமாக உள்ளது. தங்களின் சமூக பொறுப்பை முன்னெடுக்கும் வகையில் நாடு முழுவதும் 350க்கும் மேற்பட்ட கிளைகளுடன் செயல்பட்டு வருகின்றது என்றனர். மேலும் லேடிஸ் சர்க்கிள் அமைப்பானது இந்தியா முழுவதும் 200க்கும் மேற்பட்ட கிளைகளுடன் செயல்பட்டு மக்களுக்கான சேவையை வழங்கி வருகின்றது என்றார். கல்வி மூலம் சுதந்திரம் என்பதும் ஞானம் பெற கல்வி கற்பித்தல் என்பதும் ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியாவின் நீண்டகால திட்டமாக உள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.